Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். ஒரு சிங்கிள் மதர், அதாவது கணவனை இழந்த ஒரு ஸ்திரீ காணப்பட்டாங்க. அவங்க லைஃப்பில் அவங்க வேலைக்கு போனதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவங்க கணவன் மரித்து விட்டார். அப்போது அவங்க அந்த ஸ்திரீயோட நிலைமையை பார்த்தீங்கன்னா, 2 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களை வளர்த்தணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடணும், ஃபீஸ் கட்டணும், வீட்டில் உள்ள செலவுகளை பார்க்கணும், அப்படி நிறைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே, அந்த சுமைகள் எல்லாம் அந்த ஸ்திரீயோட தலையில் வருது. அப்போ அந்த ஸ்திரீக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல. ஐயோன்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் எல்லாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் எல்லாம் அவரவர் பாடை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த சகோதரி மட்டும் தனியாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து ஒவ்வொரு பேர்டன்ஸையாக அப்படி தாண்டி தாண்டி வந்துட்டுருக்காங்க. தடை கற்களை தாண்டி தாண்டி ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கை பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. அப்புறம் ஒரு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறது எல்லா என்விரான்மெண்ட்டுமே அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. பிள்ளைங்களை மேனேஜ் பண்ணணும். அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நைட்டெல்லாம் அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. தூங்காமல் இருந்து ஐயோ அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு மெல்லிய சத்தம் கேட்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த சவுண்டு கேட்டோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமந்துட்டு இருக்கிறேனே, எனக்கு தூக்கம் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், நாளைக்கு நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கேனேன்னு இருந்த அந்த சகோதரிக்கு இந்த சத்தம் ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அவங்களோட பாரங்களெல்லாம் அடுத்த நாளே காணாமல் போச்சு அப்படின்னு இல்லை அதோட அர்த்தம். அவங்களுடைய பாரங்கள் எல்லாமே அவங்களுக்கு லகுவாக காணப்பட்டது. எல்லாமே ஏசப்பா பார்த்துக்கிடுவாங்கங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்துச்சு. ஆம் பிரியமானவர்களே, ஏசப்பா நம்மளையும் பார்த்து இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். வருத்தப்பட்டு பாரங்கிறது நம்ம வேலை செஞ்சு சுமடுகளை சுமக்கிறதல்ல. வருத்தத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வழிகளையும் ட்ரை பண்ணி இனி வேறு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம தனித்து நிற்கிறது தான் அந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஒரு நிலைமை. இந்த சூழ்நிலையில் நிற்கிற ஒவ்வொரு நபரை பார்த்து தான் ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கிறாரு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நம்மளும் இன்னைக்கு நிறைய பேர் இந்த நிலைமையில தான் காணப்படுறோம். யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் வருத்தத்தை சுமந்து கொண்டே நடக்கிறோம். அப்படிப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏசப்பா கிட்ட வாங்க, இளைப்பாறுதல் கிடைக்கும். ஒரு விசை ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி கர்த்தாவே.
நாங்கள் எவ்வளோ வருத்தங்களை சுமந்து கொண்டு நடக்கிறோமப்பா. அந்த பாரங்களை நாங்கள் உங்கள் சமூகத்தில் சமர்ப்பிக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு இளைப்பாறுதலை தாங்க. இந்த பாரத்தை நாங்கள் சுமந்து கடந்து செல்ல ஒரு லகுவான ஒரு பாதையை எங்களுக்கு காமிச்சு தாங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உங்கள் கரம் எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்தட்டும். மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமீன், ஆமீன். God bless you all.